தொடுறதுக்கு அலோவ் பண்ணுவாங்களா? அலோவ் பண்ணுவாங்க. அலோவ் பண்ணால் நம்ம அலோவ் பண்ணிக்கலாம். ஸோ இது பாருங்க. ஆமாம், நார்த் இந்தியாவில் இந்த மாதிரி வந்து ட்ரிக்காக ஏமாற்றுவாங்க.
இது நீங்கள் காலைல சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வேறு எதுவும் தேவையில்லை. இந்த கான்ஸ்டிபேஷன் இதெல்லாம் உங்களுக்கு இருக்காது.
ஒரு
வாழைப்பழமே தேவையில்லைன்னா பார்த்துக்கோங்களேன்.
யாருமே நம்ம கண்ணுக்கு படல. ஓகே, இது ஒரு ஃபாரினர் தனியாக போகிறார், இவரை கேட்போம். ஹலோ காய்ஸ், டெல்லிக்கு நம்ம வந்த உடனே நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான இடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய india gate அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எல்லாருடைய ஒரு பாமர மக்களுக்கு கூட டெல்லியில இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆசை எல்லாருக்குமே இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் எனக்கு சின்ன வயசுலேருந்து பயங்கர ஆசை இந்த இந்தியா கேட்டை பார்க்கணும் அப்படின்றது. ஸோ இன்றைக்கி நான் வந்து இந்தியா கேட்டுக்கு வந்திருக்கேன். ஸோ நான் மட்டும் வரப்போகிறது கிடையாது, நீங்களும் இந்த இந்தியா கேட்டை ஃபுல்லாக என் மூலியமாக பார்க்க போகிறீங்க. ஸோ ஆல்ரெடி நான் வந்து லாஸ்ட் நைட் வந்து நம்ம இந்த india gate நான் வந்து பார்த்தேன். பட் இருந்தாலும் இந்த india gate மேலே இருக்கிற அந்த ஒரு லவ்வால் மறுபடியும் பகலில் இது எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கறதுக்காக திருப்பி வந்திருக்கேன். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு பகலில் india gate எப்படி இருக்குது அப்படின்றத ஃபுல்லாக காட்டுறேன். வாங்க அப்படியே கிட்ட போயிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்ற அந்த பிரம்மாண்டத்தை சூப்பராக உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். ஸோ இப்போ நம்ம நடந்து போகிற இந்த ரோடு வந்து பண்டாரா ரோடு. ஸோ இந்த இடத்துலேருந்து எண்டு வரலையுமே வந்து காம்பவுண்ட் வால் வந்து க்ரீன் அண்டு ரெட்லேயே இருந்துச்சு. என்னடா இது இப்படியே இருக்கே, இது சம்திங் ஏதாவது கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸோட வீடாக இருக்கும் அப்படின்னு நினச்சி அதே மாதிரி படித்து பார்த்தா நம்ம பார்லிமெண்ட்டில் இருக்கிறாங்க இல்லைங்களா, parliament MPs and Rajya Sabha members, அவங்களுடைய வீடுக்கு தாங்க இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களுடைய வீடுகள் தான் ஒன்று ஒன்றா அங்கே இருக்குது. ஒரு ஒருத்தவங்களுக்கு தனித்தனி ஹவுஸ் கொடுத்துருக்காங்க. ஆல்மோஸ்ட் வந்து நான் india gate இருக்கிற இடத்த வந்து ரீச் பண்ணிட்டேன். ஸோ இந்த ரவுண்டான தாண்டி நம்ம உள்ளே போனோம்னா india gate தான். டன் டைன் டைன் டை பாருங்க மக்களே. ஸோ இதுதான் வந்து நம்மளுடைய புதிய நேதாஜி ஸ்டாச்சு. ஸோ இந்த ஸ்டாச்சு வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தாங்க கட்டியிருக்காங்க. ஸோ அதை சொல்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய மேன் ஆஃப் the match அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த இந்தியா கேட்டை இப்போ ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் நான் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சுங்க. ஆனால் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியான இளஞ்சிவப்பு கலரில் இருக்குது. ஸோ இன்னொன்று கிட்ட போயிட்டு இன்னும் கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா இந்த வாலில் வந்து 13,300 இந்த போரில் இருந்த வீரர்களுடைய பேரை வந்து பொறிச்சு வச்சுருப்பாங்க, அதாவது எழுதி வச்சுருப்பாங்க. அது ஃபுல்லாக நம்ம கிட்டேருந்து பார்த்தா தெரியும். ஸோ எனக்கு நான் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பேரை படிக்கிறேன். 28th light சவால்ரி அப்படின்னு ஒரு பேர் எழுதி வச்சுருக்காங்க. அடுத்தது வந்து கவால்ரி அண்ட் then so இந்த மாதிரி நிறைய பேர் வந்து எழுதியிருக்காங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஏர்லியாக வந்தீங்கன்னா பார்க்கறதுக்கு பிரைட்டாக இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் ஈவினிங் டைமில் வந்தீங்கன்னா உங்களுக்கு லைட்ஸ் எல்லாம் போட்டு பயங்கர அசத்தல் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ இன்னொரு ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்தியா கேட்டை கையால் தொட்டு பார்க்கணுங்க. ஸோ தொடுறதுக்கு அலோவ் பண்ணுவாங்களா? அலோவ் பண்ணுவாங்க. அலோவ் பண்ணால் நம்ம அலோவ் பண்ணிக்கலாம். ஸோ இது பாருங்க. ஆமாம்,
தொட்டுட்ட சோவார், அமர், பதான், விஷன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எழுதி வச்சுருக்காங்க. இதில் 13,300 பேர் அந்த சைடில் ஃபுல்லாக அந்த பக்கம் அந்த பக்கம்னு எல்லா இடத்துலையும் எழுதி வச்சுருக்காங்க. அதாவது நீங்கள் இந்த பேஸ்லேருந்து மேலே ஒரு 3வது மட்டத்துலேருந்து உங்களுக்கு அதில் பேர்லாம் தெரியும்.
Please don't touch the monument wall pillar and chain. Okay, நான் தொட்டுட்டேன், மன்னிச்சுக்கோங்க. நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் ஸ்டாச்சு, மற்றபடி இந்த பார்க்ஸு அது இதுன்னு சொல்லிட்டு புது பார்லிமெண்ட்னு சொல்லி இது எல்லாம் ஒரு ப்ராஜெக்ட் மூலயமா வந்து எல்லாமே விரிவுபடுத்தியிருக்காங்க. ஒரு 2000 கோடி ப்ராஜெக்டில் இந்த இந்தியா கேட்டை சுற்றி ராஷ்டிரபதி பவன்லேருந்து இந்தியா கேட் வரலையும் கிட்டத்தட்ட 4.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற இந்த டிஸ்டன்ஸ் சரௌண்டிங் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு பயங்கரமாக டெவலப் பண்ணி வச்சுருக்காங்கங்க. என்னதான் நம்ம வீடியோ எடுத்தாலும் 360 டிகிரியில் நம்ம கவர் பண்ணாலும் நமக்குன்னு ஒரு அழகான ஒரு ஃபோட்டோ எடுக்கணுங்க. ஸோ இந்த இடத்துல ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு எக்கச்சக்கமான நம்பர்கள் வந்து உங்களை மொய் மொய்ன்னு மொய்ப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. கொஞ்சம் சீட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அது என்ன கதைன்றதை உங்களுக்கு கொஞ்சம் நேரம் கழிச்சு சொல்கிறேன். ஸோ இப்போ நம்மளை ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு யாராவது ஒருத்தவங்களை ஆளை பிடிக்கணுங்க. யார்கிட்ட கேட்குறது? யாராவது ஃப்ரீயாக இருக்காங்களா? யாருமே நம்ம கண்ணுக்கு படல. ஓகே, இது ஒரு ஃபாரினர் தனியாக போகிறார், இவரை கேட்போம். Excuse me bro, will you take me one photo? Thank you so much bro. Where are you from?
Thailand.
Thailand. Oh, my favourite country. You want photo any?
No, no, thank you.
Thank you.
I've already.
Okay okay. வீடு உங்களுக்கு இந்த புல்வெளியில் உங்களுக்கு நடந்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. கிட்டத்தட்ட 26.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்க்கு வந்து இந்த கிராஸ் ஃபுல்லாக போட்டு விட்ருக்காங்க. ஈவினிங் ஆனால் தண்ணி தெளிச்சு விட்ருவாங்க. அப்போ உங்களை எழுப்ப விட்டுருவாங்க. ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் எழுந்திரிச்சிருக்கணும். அப்புறம் போய் உங்களால் உட்கார முடியாது. ஒரு 1 ஹவர் கழிச்சு நீங்கள் வந்து உட்காந்துக்கலாம். பட் ஈரமானாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நிறைய பேர் உட்காருவாங்க, உட்காந்துருக்காங்க. சரி ஓகேங்க. ஸோ இந்த இடத்துக்கு நீங்கள் ஃபோட்டோ பிடிக்கிறவங்களாம் இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தெரியும். ஸோ எக்கச்சக்கமான பேர் வந்து உங்களை ஃபோட்டோ பிடிக்கிறதுக்கு நான் வந்து 20 ருபீஸ் டிடி வந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி உங்களை கேட்பாங்க. ஒரு ஃபோட்டோ 20 ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே ஒரே ஒரு ஃபோட்டோ நம்ம ஒரு வாட்ஸ்அப் டிபிக்காக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போய் எடுக்க போனீங்கன்னா அங்கே தான் நீங்கள் ஏமாறுவீங்க. அவங்க வந்து ஒரு ஃபோட்டோ எடுக்க மாட்டாங்க. இப்படி இல்லைங்க அப்படி இல்லைங்க அப்படின்னு சொல்லி உங்களை ஒரு 20 ஃபோட்டோ அளவுக்கு உங்களை வந்து எடுக்க வைப்பாங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுத்ததுக்கப்புறம் உங்களை டோட்டலாக இத்தனை ஃபோட்டோ எடுத்திருக்கேன், எல்லாத்துக்கும் காசு கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. ஏங்க நான் உங்களை ஒரு ஃபோட்டோ தானே எடுக்க சொன்னேன் அப்படின்னு சொல்லி கேட்டாலும் கூட ஒத்துக்க மாட்டாங்க. நான் தெளிவாக ஒரு 5வது ஃபோட்டோ எடுக்கும்போதே கேட்டுட்டேன், ஏன் இத்தனை ஃபோட்டோ எடுக்கிறீங்க, ஒரு ஃபோட்டோ தானே கேட்டேன் அப்படிங்கிறதுக்கு செலக்ட் கரோ செலக்ட் கரோ அப்படின்னாரு. சரி ஓகே செலக்ட் பண்ண போறாரோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அவர் 10 15 20ன்னு போவே எனக்கு டவுட் வந்துச்சு. உடனே ஸ்டாப் பண்ணிட்டு போதும் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அவரை போய் கேட்டால் இன்னும் இங்கே 10 ஃபோட்டோ வாங்கணுன்னாரு. நான் வாங்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒத்த காலில் நின்றுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் அவர் என்கிட்ட வந்து ஒன்றும் வியாபாரம் பண்ண முடியல. அப்புறம் அவர் போயிட்டாரு. ஸோ இது மாதிரி நிறைய பேருக்கு நடந்திருக்கு. ஸோ அதனால் நீங்கள் பி கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ நார்த் இந்தியாவில் இந்த மாதிரி சில இடங்கள்ல டூரிஸ்ட் பிளேசஸில் சில ஸ்கேம் நடக்கும், நம்மளை வந்து ட்ரிக்காக ஏமாற்றுவாங்க. ஸோ அந்த இடத்துல உஷாராக இருந்துக்கோங்க. இப்போ நம்ம பார்த்த நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் சிலையிலேருந்து ஸோ சுற்றி வந்து பார்த்திங்கன்னா நிறைய டெவலப்மெண்ட் வந்து பண்ணி வச்சுருக்காங்க இந்த கடந்த ஒரு 2 வருஷத்தில். இதெல்லாம் ஒரு 2000 கோடி பட்ஜெட்டில் பண்ணியிருக்காங்கங்க. ஸோ இந்த இடத்துல இருந்து நம்மளுக்கு புது நாடாளுமன்றம், அப்புறம் ஓல்டு நாடாளுமன்றம், அப்புறம் ராஷ்டிரபதி பவன், அப்புறம் வைஸ் பிரசிடென்ட் ஹவுஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதை சுற்றி உள்ள எல்லா ஏரியாவும் வந்து டெவலப்மெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த இடத்துக்கு நீங்கள் சுற்றி பார்க்க வர்றதுக்கான ஒரு கரெக்டான டைம் வந்து ஈவினிங் ஒரு 4 மணி மேலே வந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நீங்கள் எப்படி ஃபேமிலி கூட வர்றீங்க, அப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஸோட வர்றீங்க, ஒரு சில் பண்ணுற மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த டைமுக்கு மேலே வாங்க. பட் எனக்கு எப்படின்னா பகல் டைம், அதாவது இருட்டாத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தா தான் அதனுடைய ஃபுல் அழகும் தெரியும். இங்கே பாருங்க, நம்மள மாதிரி சோலோவாக வர்றவங்கலாம் ஃபோட்டோ எடுக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. சில பேருக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும். ஸோ இப்போ வந்து எவ்வளோ க்ரௌட் ஆகிட்டு இருக்குன்னு பாருங்க. டெல்லி மட்டும் இல்லை, டெல்லி சுற்றி உள்ள எல்லா இடங்கள்லேருந்து இங்கே வந்து நம்மளுடைய இந்தியா கேட்டை பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. நேற்று நைட்டு வந்திருக்கும் பொழுது ஒரு நம்ம தமிழ் ஃபேமிலி மட்டும் வந்து ஏ இப்படி இல்லை, ஏ இந்த கலரில் ஃபோட்டோ எடு. அதாவது இந்த india gate வந்து ஒரு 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 நிமிஷத்துக்கு ஒரு ஒரு கலர் சேஞ்ச் ஆகும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கலர்ஃபுல்லாக சேஞ்ச் ஆகும். ஸோ அவங்க வந்து இந்த கலர் நல்லா இருக்குது, இதுக்கு ஒரு ஃபோட்டோ எடு, இதுக்கு ஒரு ஃபோட்டோ எடுன்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க. பக்கத்தில் நின்று கேட்டுட்டு இருந்தேன். ஸோ இப்போ வந்து நம்ம அப்படியே அந்த பக்கம் போய் மோனுமெண்டல், அதாவது நினைவு சின்னம் இருக்கிற இன்னொரு இடத்துக்கு போய் பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்த்துட்டு நம்ம அங்கேருந்து வேற ஒரு இடத்துக்கு ஸ்நாக்ஸுக்காக சாப்பிட்றதுக்காக அந்த இடத்துக்கு மூவ் பண்ண போகிறோம். நம்ம இந்தியா கேட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற இந்த நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸோட சிலை வந்து இப்போ தான் கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்து நிறுவியிருக்காங்க அப்படின்றத உங்களுக்கு சொன்னேன். ஸோ நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸோட இந்த சிலை கிரானைட் கல்லால் ஆனதுங்க. டோட்டல் ஹைட் வந்து 21 அடி. இந்த பார்க்குக்கு நம்ம எந்த சைடில் வேணால் அக்சஸ் பண்ண முடியும். ஐ போட்டுட்டாங்க லைட்டு, செம்மையாக இருக்குது பாருங்க. ஸோ ஓகே, இந்த பார்க்குக்கு நம்ம எந்த சைடில் வேணாலும் அக்சஸ் பண்ணலாங்க. ஸோ எல்லா இடங்கள்லையும் நம்மளுக்கு வழி கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா இடங்கள்லாம் மூளைக்கு மூளை கிடையாது, குறிப்பிட்ட இடத்துல இந்த சைடு அந்த சைடு அப்படின்னு சொல்லிட்டு கோவிலுக்கு 4 பக்கம்ன்ற மாதிரி அங்கங்கே வந்து நம்மளுக்கு என்ட்ரி பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த சைடில் வேணாலும் வந்து என்ட்ரி ஆகிக்கலாம். இந்தியா கேட் இருக்கிற left hand side and right hand side ரெண்டு சைடுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு பெரிய வாட்டர் ஃபவுண்டைன் இருக்கும். அந்த ஃபவுண்டைன் வந்து நம்மளுடைய நேஷ்னல் ஃப்ளாகோட லைட் மாதிரி டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை ரெண்டு சைடு நீங்கள் பார்க்கலாம். இந்தியா கேட்டோட டேரக்ட் ஆப்போசிட்டில் கொஞ்சம் தூரத்துக்கு போனால் நம்மளுக்கு வந்து பஸ் எல்லாம் ஓடுற மாதிரி ரோடு இருக்குங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்ம பேக் சைடில், அதாவது இந்தியா கேட்டோட இந்த பக்கத்தில் நம்ம நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் ஸ்டாச்சுக்கு அப்புறமா நேஷ்னல் மானுமெண்டல், அதாவது நம்மளுடைய தேசிய நினைவு சின்னம், அதாவது வீரர்கள் இறந்தவர்களுடைய நினைவு சின்னத்தை அங்கே வச்சுருக்காங்க. ஸோ அதையும் போய் பார்க்குறாங்க. எங்க இது அதுக்குள்ளே போய் பார்க்கலான்னு பார்த்தா பயங்கர க்ரௌடாக போய்கிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு ஒரு என்ட்ரி ப்ராசஸ் இருக்குது போல். உள்ளே செக் பண்ணிட்டு தான் உள்ளே அலோவ் பண்ணுறாங்க.
இந்த இடத்துக்கு மட்டும் பயங்கரமாக செக்யூரிட்டி செக்கிங் இருக்குங்க. உள்ளே ஃபுல்லாக வந்து நம்மளை செக் பண்ணிட்டு தான் அனுப்புகிறாங்க. எல்லா இடம் மாதிரி இந்த இடத்த ஒரு திறந்த வெளி மைதானமாக விடாமல் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு மட்டும் பர்டிகுலர் க்ரிட்டீரியா வந்து ஃபாலோ பண்ணி தாங்க உள்ளே அனுப்புகிறாங்க. ஸோ இப்போ நம்ம பார்க்குற இந்த அமர் ஜவான் ஜோதி அப்படின்னு சொல்கிற இந்த அசோக் பில்லர் மாதிரி இருக்கு பாருங்க. ஸோ இந்த பில்லருக்கு கீழே எப்போதும் இந்த நெருப்பு எரிஞ்சுக்கிட்டே இருக்குமா. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய போரில் இறந்த வீரர்களுடைய நினைவாக வந்து இந்த இடத்துல வந்து ஓ my God, நிற்கக்கூடாதா? ஸோ அப்படியே நம்ம ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரலாம். ஸோ இங்கே கூட நம்ம ஒரு பர்டிகுலர் டைமில் தாங்க நிற்க விடுறாங்க. டொயின் டொயின்னு அடிச்சுட்டு அடுத்தடுத்த ஆளுங்களை உள்ளே அனுப்பிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சைடு ஃபுல்லாக வந்து ஒரு பெரிய ரவுண்டான மாதிரி நமக்கு போட்டு காமிச்சிருக்காங்க. Battle of Longewala, battle of Kanakasagar, battle of Tithwal. இங்கிலேருந்து நம்ம இந்தியா கேட்டை பார்க்க எவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த அமர் ஜவான் ஜோதிக்கு பக்கத்துலேயே பாருங்க, ஒரு வீரர் வந்து அதே இடத்துல அந்த ஒரு அஞ்சலி செலுத்தும் விதமாக எப்பொழுதும் அசையாமல் அதே இடத்துல நின்றுட்டு இருக்காங்க பாருங்க. இப்போ நம்ம இந்தியா கேட்டை பார்த்து முடிச்சிட்டோம். 3 மண்டலையும் பார்த்தாச்சு. ஸோ இப்போ வந்து ஏதாவது வாங்கி சாப்பிட்லான்னு பார்த்தேன். ஸோ இந்த கையில் பார்க்குறீங்க பாருங்கள், இந்த இருட்டில் உங்களுக்கு எப்படி தெரியுது தெரில. ஸோ இந்த ஃப்ரூட் வந்து டெல்லியில் ரொம்ப ஃபேமஸுங்க. இதை வந்து ஒருத்தவங்க சஜஸ்ட் பண்ணாங்க, இதை சாப்பிடுங்க உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு. இதனுடைய பேர் வந்து சிலிச்சாவோ ஸ்லிம்காவோ ஏதோ சொன்னாங்க. பட் நான் இதுக்கு வச்சிருக்கிற பேர் வந்து ஹாட் ஃப்ரூட் அப்படின்ற மாதிரி. அதாவது நம்ம மரவள்ளி கிழங்கு எவ்வளோ ரொம்ப மென்மையாக இருக்குமோ அந்த மாதிரி இருக்குங்க. ஸோ இந்த இதை வந்து நீங்கள் டெல்லியில் கிடச்சிதுன்னா இல்லை வாங்கி சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. 20 ருபீஸ் தான். இதில் ஒரு 10-20 கொடுத்துருக்காங்க. அது பாருங்க, இதான் அந்த ஃப்ரூட்டு. இதோட மேல் தோல் பாருங்க, இது பச்சையாகவும் இருக்குது ரோஸாகவும் இருக்குது. அதை உரிச்சேன்னு வச்சுக்கோங்க, அப்படியே வெள்ளை கலரில் ஒரு ஹார்ட் ஷேப்பில் நம்மளுக்கு வந்து ஒரு ஃப்ரூட் கிடைக்குது. இதை கடிச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு மிருதுவாக இருக்குது. இதை நீங்கள் காலைல சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வேறு எதுவும் தேவையில்லை. இந்த கான்ஸ்டிபேஷன்ஸ் இதெல்லாம் இந்த ஒரு இதெல்லாம் உங்களுக்கு இருக்காது. வாழைப்பழமே தேவையில்லைன்னா பார்த்துக்கோங்களேன், அந்த அளவுக்கு ரொம்ப எஃபெக்டிவானதுங்க. முடிஞ்சால் வாங்கி சாப்பிடுங்க. லைட்டிங்லாம் போட்டு செம்மையாக இருக்கு. No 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 Bhaiya, I can take this Insta 360 is that.
Okay guys, இதோட இந்த வீடியோவை எண்ட் பண்ணிக்கலாம். நான் இங்கிருந்து அவ்வளோ சீக்கிரம் கிளம்ப மாட்டேங்க. இந்தியா கேட்டை எப்போ மூடுவாங்கன்னு தெரியல. ஸோ மூடுற வரலையும் இங்கே தான் இருப்பேன். ஸோ ஓகே கைஸ், அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். அதுவரை tata, bye bye, see you.